அனைவருக்கும் வணக்கம். இவனை பார்த்தா அடி வாங்குறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான்ப்பா அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி தான் நேத்தி parliament session முழுக்க திமுக எம்பிகள் அடி வாங்கிட்டே இருந்திருக்காங்க. என்னப்பா இங்க வந்து மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக இவங்க இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, அவருக்கு வந்து செருப்பு மாலை போடுறாங்க, அவருடைய போட்டோவை எரிக்கிறாங்களே அப்படின்னா அது இவங்க பண்ணக்கூடிய வழக்கமா செய்யக்கூடிய திமுகவுக்கு கைவந்த மடைமாற்று அரசியல். ஸோ நேத்தி parliament செஷன்ல சில முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். கிட்டத்தட்ட மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து திமுக எம்பிகள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஓப்பனாக போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பங்கம் பண்ணியிருக்காரு. உடனே இவங்க சொல்லுவாங்க தமிழ்நாட்டு மக்களையே பங்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. பட் அவரு தமிழ்நாட்டு மக்களை எங்கேயுமே அசிங்கப்படுத்தல, திமுக எம்பிகளை தான் அசிங்கப்படுத்தியிருக்காரு. அதை தாண்டி தமிழ்நாட்டோட முதல்வர் mkstalin இருக்காருல்ல, அவரையே அசிங்கப்படுத்திட்டாருங்க. ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நாம வந்து தமிழ்நாட்டு முதல்வர் வந்து பொம்மை முதல்வராக இருக்காரு, சரியா செயல்பட மாட்டேங்கிறாரு, அவருக்கு பின்னாடி நிறைய பேர் இருந்து செயல்படுறாங்க, அதிகாரிகளே ரொம்ப கையில எல்லா பவரையும் எடுத்துட்டு செயல்படுறாங்க அப்படின்னு நாம தமிழ்நாட்டில் பேசிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் அந்த விமர்சனம் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ரொம்ப நாளா இருக்கு. பட் இந்த விஷயம் எப்படி தர்மேந்திர பிரதான் காதுக்கு போச்சு அப்படின்னு தெரியல. அவரு பார்லிமெண்ட்லேயே வச்சு என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் முதல்வர் இருக்காரு, பட் அதை தாண்டி சூப்பர் முதல்வரா ஒரு நபர் வந்து செயல்பட்டு இருக்காரு. ஸோ அதை கேட்டு தான் திமுக எம்பிகளும் சரி மு க ஸ்டாலினுமே சரி, அதை கேட்டு தான் அவரு சொல்லக்கூடிய அந்த சூப்பர் முதல்வர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு தான் நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த parliament ல சொல்லியிருக்காருங்க. அதாவது நம்ம முதல்வர் டம்மி முதல்வர் அப்படிங்கிறத இங்க விமர்சனமா நம்ம பார்த்திருக்கோம். பட் parliament ல ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா அதை மாதிரி ஒரு விஷயம் இல்லாம சொல்ல மாட்டாரு. இது திமுகவுக்கு எவ்வளவு அசிங்கம். எந்த கட்சியா இருந்தாலுமே சரி, ஒரு முதல்வரை ஒரு parliament ல வச்சு இவரு சும்மா இவருக்கு பின்னாடி சூப்பர் முதல்வர் இருந்துதான் எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறாங்க, அதை கேட்டுதான் இங்க வந்து கவர்மெண்டே நடக்குது அப்படின்னு ஒரு மினிஸ்டர் ஒரு parliament ல சொல்றாரு அப்படின்னா அது திமுகவுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸோ அந்த விஷயத்தை நேற்று செஞ்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் இதை மாதிரி ஒரு முதல்வர் மேல ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது parliament ல வந்திருக்குமா அப்படின்னு தெரியல. ஸோ இப்படி ஒரு சம்பவம். பட் அடுத்ததா என்ன ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, அந்த முதல்வர் யாரு, அந்த சூப்பர் முதல்வர் யார் அப்படிங்கிறது கனிமொழிக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டாருங்க. ஏற்கனவே கனிமொழி வந்து திமுக கூட வந்து ரொம்ப ஃபிட்டா இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கூட சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் கூட டச்சில் இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அவங்க எப்ப வேணாலும் திமுகக்குள்ள என்ன கலவரத்தை வேணாலும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. பட் தர்மேந்திர பிரதான் ஒரு விஷயம் சொன்னாரு, இங்க இதை மாதிரி சூப்பர் முதல்வர் அப்படின்னு ஒருத்தவங்க இங்க இருக்காங்க அப்படின்னு. பட் அடுத்ததா இதை சொல்லி கனிமொழியும் மாட்டி விட்டாரு. அடுத்து மூணாவதா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, திமுக வந்து இங்க வந்து ஒரு ரெட்டை வேடம் போடுவாங்கல்ல, இங்க பார்த்தா நான் உனக்கு நல்லவங்கிற மாதிரி நடிப்பாங்க, அங்க பார்த்தா நான் உனக்கு நல்லவன்ப்பா, நான் நீ தான்ப்பா என் ஃப்ரெண்டு அப்படின்னு நடிப்பாங்க. அது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அவங்க செய்யக்கூடிய நாடகம் தான், வழக்கமா அப்படிதான் செய்வாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் தர்மேந்திர பிரதான் நேத்தி ஓப்பன் அப் பண்ணி திமுகவோட உண்மை முகம் என்ன அப்படிங்கிற விஷயத்த வெளியில காமிச்சிருக்காரு. திமுக நாங்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கோம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இப்போ பிரச்சாரம் பண்றாங்க, அதை வந்து எந்த அளவுக்கு அரசியலாக மாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். 2026 தேர்தல் வரைக்குமே இந்த பிரச்சாரத்தை அவங்க கையில் எடுக்க போறாங்க. அதுக்காக தான் இந்த நரேஷன் அப்படிங்கிறது இப்போ தமிழ்நாட்டில் செட் பண்ணப்படுது. எப்படி 2021 நீட் எக்ஸாம் வந்து நாங்கள் வந்து விளக்கிடுவோம் அப்படின்னு ஒரு பெரிய நரேஷனை செட் பண்ணி அந்த நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொல்லியே தான் இவங்க வந்து ஆட்சியில் வந்து நீட்டினாங்க இவங்க. ஸோ அதே மாதிரியே 26 தேர்தலுக்கு ஒரு நரேஷன் வேணும், மத்திய கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதாவது ஒரு பெருசாக ஒரு ட்ரெண்டை செட் பண்ணும் அப்படின்னா இப்போ முன்மொழி கொள்கையும் டீலிமிட்டேஷன் இதெல்லாம் கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அந்த அந்த மும்மொழி கொள்கை இருக்குல்ல, ஸோ இதில் திமுக வந்து இரட்டை வேடம் போடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தர்மேந்திர பிரதான், இது எல்லாமே parliament-ல சொல்லப்பட்ட வார்த்தைங்க, யாரோ உட்காந்து வெளியில விமர்சனம் பண்ணது கிடையாது. Parliament-ல இருக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் திமுகவை பார்த்து இந்த விமர்சனத்தெல்லாம் வைக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த திமுக எம்பிகள் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கடுமையா நாங்கள் மும்மொழி வேணாம்னு சொல்றோம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 வேணாம்னு சொல்றோம் அப்படின்லாம் பேசுறாங்க. பட் போன வருஷம் எல்லாருமே திமுக அரசே வந்து இதுல கையெழுத்து போட தயாரா இருந்தாங்க, ரெடியா இருந்தாங்க. இது சம்பந்தமா என்கிட்ட வந்து என்னுடைய ஆபீஸ்ல திமுக எம்பிகள் 39 பேரு, இதை தாண்டி எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் இருக்காருல்ல, இப்போ வந்து எந்த அளவுக்கு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது திமுக அரசை மீறி இங்க மத்திய அரசால ஒண்ணுமே பண்ணிட முடியாது, நாங்க மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏற்க மாட்டோம், அது ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா எங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு என்ன கிழி கிழின்னு அமைச்சர்களும் சரி எம்பிகளும் சரி பேசிட்டு இருக்காங்க. பட் போன வருஷம் எல்லாருமே போயிட்டு தர்மேந்திர பிரதான் அவருடைய ஆபீஸுக்கு போயிட்டு நாங்கள் இதை ஏற்க தயாரா இருக்கோம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒப்புதல் அப்படிங்கிறதையே கொடுத்துருக்காங்க. பட் அது ப்ரொசீஜரா நடந்து இவங்க கையெழுத்து போடுற டைம்குள்ள அவங்களுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது மாறி இருக்கு. ஸோ அந்த மைண்ட் செட் மாறிச்சுல்ல, அதை மாத்துனது அந்த super mutharlvar அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான் மாத்திட்டார் அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் நேத்தி parliament-ல சொல்லியிருக்காங்க. ஸோ போன வருஷம் வரைக்கும் திமுக ரெடியா இருந்திருக்காங்க. போன வருஷம்னா அதை ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் திமுக நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலையும் மும்மொழி கொள்கையிலையும் கையெழுத்து போட ரொம்பவே தயாரா இருந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் யாரோ பிரசாந்த் கிஷோர் மாதிரி யாரோ நீங்க அதுல கையெழுத்து போடாதீங்க, அதை வச்சுதான் நம்ம 2026 எலெக்ஷனுக்கு அந்த நரேஷனே செட் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த விஷயத்தை வச்சு ரொம்ப அப்படியே பேசி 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 நாங்க முழுசா எதிராக நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி திமுக எம்பிகளும் சரி அமைச்சர்களும் சரி முதல்வரும் சரி காமிக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் 3 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த அக்கறை எங்க போச்சு அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா இவங்க கிட்ட பதிலே கிடையாது. 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்கேருந்து போயிட்டு எல்லாத்தையும் பேசி கையெழுத்து போடுறோம் அப்படின்னு அப்படி அப்படி தலையெல்லாம் ஆட்டிட்டு இப்போ வந்து சரி இதை வச்சு ஒரு வருஷம் ஓட்டிடுவோம் எலெக்ஷன் வரைக்கும். இந்த எலெக்ஷனுக்கு ஜெயிக்கிறதுக்கு எப்படி 2021 நீட் ஒரு காரணமாக இருந்ததோ அதே மாதிரி இந்த மும்மொழி கொள்கை இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நம்ம கையில் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செஞ்சுட்டு இருக்க வேலை இருக்குல்ல, இதை நேற்று தர்மேந்திர பிரதான் ஓப்பன் அப் பண்ணி Parliament-லேயே பேசிட்டாரு. இந்த விஷயம் நேற்று வந்து இவ்வளவு ஹாட்டா போயிருக்காது. நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி இருக்காங்கல்ல, அவங்க தான் இதை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. பிஎம்சி ஃபண்டு வந்து அந்த 2000 கோடி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வியா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தர்மேந்திர பிரதான் வந்து கோவப்பட்டு, போன வருஷம் நீங்க வந்தீங்க, அந்த 39 எம்பிகள் வந்தாங்கல்ல என்னை பார்க்கறதுக்கு, அதுல நீங்களும் ஒருத்தவங்களா வந்தீங்க, கூட உங்களுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷும் வந்தாரு. நீங்க போன வருஷம் கையெழுத்து போடுறேன்னு தான் சொன்னீங்க, ஏன் கையெழுத்து போடல? தமிழச்சி தங்கபாண்டியனும் அந்த கூட்டத்தில் ஒரு எம்பியா போயிருக்காங்க இவர்கிட்ட பேசுறதுக்காக. பட் இப்போ வந்து ஏன் மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழச்சி தங்கபாண்டியனை ஒரு அசிங்கப்படுத்திட்டு ஒரு கோபத்துல என்ன ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா, திமுக எம்பிகள் வந்து ரொம்ப அநாகரிகமா ஜனநாயக ரீதியா நடந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்ஹானஸ்டா இருக்கு இவங்களுடைய நடவடிக்கை. போன வருஷம் வேற ஸ்டாண்ட்ல இருக்காங்க, இப்போ வந்து அரசியலுக்காக அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்திக்கிட்டு தமிழ்நாடு மக்களுடைய மாணவர்களுடைய படிப்பை வீணாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. உடனே கனிமொழி அவர்கள் வந்து அங்கேயே அவங்களும் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறத பண்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து இப்படி சொல்லியிருக்க கூடாது, எப்படி Parliament-ல வந்து திமுக எம்பிகள் வந்து டிஸ்ஹானஸ்டா இருக்காங்க அப்படின்னு பேசலாம் அப்படின்னு திரும்ப கனிமொழி வந்து பேசுறாங்க. ஸோ அதுக்கு தர்மேந்திர பிரதான் அவங்க சொன்ன வார்த்தையை பின்வாங்கிட்டாங்க. நான் இதை மாதிரி திமுக எம்பிகளை, ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க Parliament-க்கு வந்திருக்காங்க, ஸோ அவங்கள வந்து நான் இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவை குறிப்பிலேருந்து அந்த வார்த்தையை நான் பின்வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோட அந்த விஷயம் முடிஞ்சிருச்சு இல்லை. பட் திமுக எம்பிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வழக்கமா செய்யறதாங்க, தமிழ்நாட்டு மக்களையே அநாகரிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டாரு அப்படின்னு இங்க ஒரு நரேஷனை செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, சொன்னது திமுகவோட 39 எம்பிகளை சொன்னாங்க, அதை எப்படி தமிழ்நாட்டு மக்களையே ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து அநாகரிகமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு இவங்க மாற்ற முடியும்? போன வருஷம் என்ன மக்களா போனாங்க, நாங்க ஆமாங்க இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சிடறோம், என்இபியை ஏத்துக்கிறோம், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களா போன வருஷம் போயிட்டு தர்மேந்திர பிரதான் ஆபீஸ்ல போயிட்டு தலையாட்டிட்டு வந்தாங்க. நீங்க தானே 39 பேரும் போனீங்க, ஓகே சொன்னீங்க. ஸோ அப்பனா அவர் உங்களை தானே திட்டுறாரு. அவர் சொல்லி திட்டுறதே திமுக எம்பிகள் வந்து அநாகரிகமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான். உடனே இதை வந்து திமுக எம்பிகள் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. மக்களுக்கு வந்து அந்த கோபம் ஒரு கொந்தளிப்பு வராதுல்ல, பிஜேபிக்கு எதிராக ஒரு கோபம் வராதுல்ல, தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக ஒரு கோபம் வராதுல்ல. ஸோ அந்த கோபத்தை வந்து இவங்க திசை மாத்துற மாதிரி மக்கள் மேல மாத்தி விடுற மாதிரி உடனே இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களை நீங்க எப்படி அநாகரிகமா பேசலாம், இனிமே நாங்க உங்களை சும்மா விட மாட்டோம். இங்க பாருங்க, அவங்க தமிழ்நாட்டு மக்களை எங்கேயுமே பேசல, அவங்க பேசுனது உங்களுக்குள்ள வாக்கிய தகராறு இருக்கு அப்படின்னா நீங்க சண்டை போடுங்க, நீங்க ஃபைட் பண்ணுங்க, என்னை ஏன் இப்படி திட்டினீங்க அப்படின்னு நீங்க கேட்டுங்க, அவரு திரும்ப பதிலடி கொடுப்பாரு, நீங்க வாங்கிக்கங்க. இதுல தேவையே இல்லாம தமிழ்நாட்டு மக்களை உள்ள இழுத்து விடுற அந்த பழைய டெக்னிக் இருக்குல்ல, எதுக்கு எடுத்தாலும் உங்களை திட்டினா கூட நீங்க எங்கேயாவது அடி வாங்கினா கூட தமிழ்நாட்டு மக்களை அடிச்சிட்டாங்க, அதாவது வாங்கினது ஏதாவது தப்பு பண்ணி திமுக எம்பி எங்கேயாவது அடி வாங்கினா கூட தமிழ்நாட்டு மக்களை அடிச்சிட்டாங்க, தமிழர்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மக்களை வந்து அப்படியே திசை மாத்தி மக்கள் கூடயே நிக்கிற மாதிரி இந்த ஏமாத்துற வேலை இருக்குல்ல, அந்த காலம்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. உங்களை அசிங்கப்படுத்தினாரு, முடிஞ்சா திரும்ப இன்னைக்கு அடுத்த நாள் கூட்டம் அப்படிங்கிறது நடக்கும், அங்க உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் கிடைச்சது யாராவது எழுதி கொடுத்தாங்க அப்படின்னா திரும்ப போய் அங்க பேசுற வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு இங்க போராட்டம் நடத்துறது, தர்மேந்திர பிரதானுடைய அந்த ஃபோட்டோவுக்கு வந்து செருப்பு மாலை போடுறது, அவர் ஃபோட்டோவை கொளுத்துறது, அந்த வேலைலாம் இருக்குல்ல, அந்த வேலைலாம் அந்த ஏமாத்து காலெல்லாம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. உதயநிதி ஸ்டாலினை வந்து அங்கே நார்த் இந்தியாவில் வச்சு செருப்பால் அடிச்சாங்க. ஸோ அப்போல்லாம் கூட இவங்க போராட்டம் நடத்தலை, அப்படி இருந்தாங்க. பட் இப்போ parliament ல இதை மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சொன்னதுக்கு தமிழ்நாட்டு மக்களையே சொன்ன மாதிரி இந்த மாவாற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு போய் இன்னைக்கு parliament செஷன்ல ஏதாவது உருப்படியா செய்யற வேலையை பாருங்க. parliament செஷன்ல அடுத்து ஏதாவது கலவரம் கண்டிப்பா இவங்க நடத்துறாங்களோ இல்லையோ, அங்க இருக்கக்கூடியவங்க நடத்தாம விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏன்னா இருக்கக்கூடிய பெரிய கோவமே என்ன அப்படின்னா, இவங்க வேணான்னு சொல்றது கூட பெரிய கோவம் கிடையாது, வேணும் நான் கையெழுத்து போடுறோம் அப்படின்லாம் தலையாட்டிட்டு இப்போ மாத்தி பேசுறாங்களே, அது யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல. நேத்தி தான் ஆமான்னு சொல்லிட்டு போனேன், இன்னைக்கு வந்து மாட்டேன்னு சொல்ற அப்படின்னா நமக்கே ஒரு கோவம் வரும்ல. ஸோ அந்த மாதிரி கோவத்துல, செம்ம கோவத்துல அங்க இருக்கக்கூடிய parliament ல இருக்கக்கூடிய எம்பிகள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க. ஸோ இன்னைக்கும் அந்த சம்பவம் அப்படிங்கிறது தொடரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.